ஓம் நமச்சிவாய. ஆடி அமாவாசையில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம்? வீடு கட்டுவதற்கு உண்டான அமைப்பில் centring போடலாமா? அருமையாக போட்டுக்கலாம். pillar போடலாமா? போடலாம். ஸோ இருண்டதாக, ஏன்னா centring அடைக்கிறோம், அதனால சிறப்பு. தலைவாசல் வைக்கலாமா? வைக்கக்கூடாது. ஏன்னாக்கா ஆடி பதினொன்றாம் தேதி வாஸ்து இருக்கு, அப்போ பண்ணுங்க. ஆடி அமாவாசையில் பத்திரம் பதியலாமா? தாராளமாக செய்யலாம். ஏன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆடி எட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு punarpoosam த்தில் செயல்படுறார். ஸோ அதனால் ஆடி அமாவாசையில் என்னென்ன செய்யலாம்? ஸோ நீங்கள் பேஸ் மட்டத்தில் மண் ரெப்புறோம், இல்லை முக்கியமான ஒரு அட்வான்ஸ் கொடுத்து பேப்பர் எழுதலாம்னு நினைக்கிறோம், இடத்த பார்த்துருக்குறோம், பிடிச்சிருக்கு, ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறோம், ஒரு பிளான் போட போகிறோம், என்ன மாதிரி ஒருத்தவரை கூப்பிட்டு ஒரு வரைபடம் அமைக்கணும்னு நினைக்கிறோம். ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு. உங்களுடைய கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதற்குண்டான காரியங்கள் செயல்படுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இல்லைனாக்கா நீர்நிலைகள் சார்ந்த பகுதியில் கோயிலுக்கு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு நல்ல காரியங்கள் எல்லாம் தாராளமாக செயல்படலாம். வணக்கம்.